Welcome to Story World. Today story குள்ளநரி மற்றும் வார்ட்ரம். ஒரு காலத்தில் ஒரு இராணுவ முகாமுக்கு அருகிலுள்ள அடர்ந்த காட்டில் ஒரு நரி வசித்து வந்தது. சாப்பிட நிறைய இருந்ததாலும் விளையாட நிறைய நல்ல நண்பர்கள் இருந்ததாலும் அந்த அழகான காட்டில் வசிப்பதை அது விரும்பியது. பின்னர் ஒரு நாள் இராணுவ முகாமிலிருந்து நிறைய சத்தம் கேட்டது. அது என்னவென்று அவர் யோசித்தார். இந்த மக்கள் ஏன் இவ்வளவு சத்தம் போடுகிறார்கள் என்பதை கண்டுபிடித்து விடலாம் என்று அவர் தனது நெருங்கிய நண்பர்களிடம் கூறினார். இந்த நேரத்தில் காட்டு விலங்குகள் அந்நிய மனிதர்களிடமிருந்து விலகி இருக்க விரும்பின. அதனால் அவை அவனுடன் செல்ல மறுத்தன. நாங்கள் இந்த மனிதர்களிடம் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை என்று ஒருவர் கூறினார். அவர்கள் எவ்வளவு பயங்கரமானவர்கள் என்பது கடவுளுக்குத் தெரியும் என்று மற்றொருவர் நடுங்கினார். அந்த ஆட்கள் நம்மை வேட்டையாடுவார்கள், நான் சாக விரும்பவில்லை என்று மூன்றாவது கூச்சலிட்டார். ஆனால் அந்த நரியை தடுத்து நிறுத்த எந்த வழியும் இல்லை. அவன் நண்பர்கள் அவனை போக வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டாலும் அவன் தன்னைத்தானே பார்க்க தேர்ந்தெடுத்தான். ஐயோ, இந்த கோழைத்தனமான மிருகங்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்று அவர் முணுமுணுத்தார். அவர்கள் வெறும் மனிதர்கள்தான். அவர்கள் எவ்வளவு பயங்கரமாக இருக்க முடியும்? அதனால் அவன் இராணுவ மைதானத்திற்கு விரைந்து சென்று சாப்பிடக் கிடைக்கும் சுவையான உணவை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் பார்க்கிறீர்கள், அவன் நாள் முழுவதும் சாப்பிடவில்லை, இப்போது மிகவும் பசியாக இருக்கிறது. அவர் முகாமுக்கு வந்தபோது ஆண்கள் குடித்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டார். இவர்கள் நிறைய சத்தம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் நிறைய வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்ததாக தெரிகிறது. அந்த சத்தம் குள்ளநரியை பயமுறுத்தியது. அது உடனடியாக ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டது. போங் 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 சத்தம் தொடர்ந்தது. எல்லா ஆண்களும் எழுந்து தங்கள் கூடாரங்களுக்குள் விரைவாக நுழைவதை அவர் கவனித்தார். சிறிது நேரத்தில் விருந்து முடிந்தது. யாரும் கண்ணில் படவில்லை என்பது தெளிவாகத் தெரிந்தது. ஓ ஓ, இது ஏதோ பயங்கரமான பயங்கரமான மிருகமாக இருக்க வேண்டும் என்று குள்ளநரி பீதியில் தலைமுடியை நிமிர்த்தி நடுங்கியது. அது தூங்கும் நேரத்தை அறிவிக்கும் ஒரு டிரம்பீட் என்பதை அவன் புரிந்து கொள்ளவில்லை. பல மணி நேரங்கள் கடந்துவிட்டன. ஆனால் அவன் தனது மறைவிடத்திலேயே இருந்தான். முகாமை பார்க்கக்கூட துணியவில்லை. அப்போது திடீரென்று அவன் வயிற்றில் இருந்து ஒரு சலசலப்பு சத்தம் கேட்டது. இப்போது அவனுக்கு மிகவும் பசிக்கிறது.
என்ன செய்வது என்று யோசித்தான். முகாமுக்குள் செல்ல தைரியமா? சந்தேகத்திற்கு இடமின்றி நீண்ட காலமாக எந்த சத்தமும் இல்லை என்று அவர் நினைத்தார். ஒருவேளை மிருகம் போய்விட்டிருக்கலாம். ஹூ. அதனால் அவன் மரத்தின் பின்னால் இருந்து நகர்ந்து சுற்றித் தேடினான். யாரும் கண்ணில் படவில்லை. மெதுவாக மிதித்து துணிந்து நடக்க முயன்று தரையை அடைந்து உணவுக்காகச் சுற்றித் தேட ஆரம்பித்தான். ஆனால் எதுவும் இல்லை. சுவையான உணவு எல்லாம் போய்விட்டது. அது எங்கே மறைந்திருக்க முடியும்? திடீரென்று டிரம்மை கண்டுபிடித்த போது அவர் இன்னும் யோசித்துக் கொண்டிருந்தார். ஆஹா, அப்போ இதுதான் எல்லா உணவையும் வைத்திருக்கும் இடம் என்று அவர் நினைத்தார். அவன் டிரம்மைச் சுற்றி நடந்து அதை முகர்ந்து பார்த்தான். டிரம்மிற்கு சுவையான வாசனையே வரவில்லை. ஆனால் அதற்குள் சாப்பிட ஏதாவது நிச்சயமாக இருக்கும் என்று நினைத்தான். ஒரு புதருக்குப் பின்னால் ஒளிந்து கொண்டு மிருகம் தன்னை பின்தொடர்ந்தால் தப்பிக்கக் காத்திருந்தான். ஆனால் டிரம் நகரவில்லை. இது ஒரு மிருகமாக இருக்க முடியாது, அது நகரவோ சுவாசிக்கவோ இல்லை என்று அவர் கருதினார். இது அவர்களின் உணவுப் பாத்திரமாக இருக்க வேண்டும். நான் போய் அதைத் திறக்கட்டும் ஹூட். அதனால் அவன் மீண்டும் திரமிற்குச் சென்று உள்ளே உணவைத் தேட அதன் தோலை இன்னும் கொஞ்சம் கடினமாக குத்தினான். நரி எவ்வளவு கடினமாக குத்துகிறதோ அவ்வளவு அதிகமாக டிரம் ஒலித்தது. ஆனால் அது திறக்கவில்லை. ஒரு பெரிய குச்சியைக் கண்டுபிடிக்கும் வரை நரி சுற்றித் தேடி டிரம்மில் பலமாக அடிக்கும் அளவுக்கு தோலை உடைத்தது. பின்னர் நரி உணவைத் தேடி தனது பாதத்தை துளை வழியாகத் தள்ளியது. இருப்பினும் உணவு இல்லை என்பது தெளிவாகத் தெரிந்தது. டிரம்மின் உட்புறம் வெறும் வெற்று மர பீப்பாய். குள்ளநரி தன்னை மிகவும் முட்டாள்தனமாக பார்த்து சிரித்தது. நான் ஏதோ ஒரு அபத்தமான விஷயத்தை பார்த்து பயந்தேன், ஏனென்றால் மற்றவர்கள் என் மனதில் ஒரு பயத்தை விதைத்திருக்கிறார்கள். அடுத்த முறை நான் இன்னும் நடைமுறைக்கு ஏற்றவனாக இருப்பேன் என்று காட்டிற்கு திரும்பிச் செல்லும்போது தனக்குள் சொல்லிக் கொண்டான்.
Thanks for watching. More videos, subscribe my channel.